Ante lingua gloriosi.
எழும் சுடராம் எதிர்நோக்குடனே.
வேரித்தாஸ் tamil பணி நேயர்களுக்கு மீண்டும் என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. கடவுள் உங்களோடு இருக்கிறாரு. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த தொடரில் நாம் எதை பார்க்க போகிறோம்? எதிர்நோக்கின் திருப்பயணிகள் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒரு மனிதன் பாலைவனத்தில தெரியாமல் அகப்பட்டு கொண்டான். ஏதோ வழி தெரியாமல் அந்த பாலைவனத்திலே அவன் சிக்கி கொண்டான். ஒரே ஒரு ஒட்டகத்தில ஒரு மனிதர் பயணம் செய்கிறார். அந்த மனிதரை பார்த்து, இன்னும் நான் இந்த பாலைவனத்தை கடப்பதற்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கிறது, மைல் தூரம் இருக்கிறது என்று விசாரிக்கிறான். இன்னும் 50 மைல் தூரங்கள் மட்டும்தான் இருக்கிறது, நீர் இந்த பாலைவனத்தை கடந்து விடலாம். இந்த பாலைவனத்தை நீ கடந்த உடனே சோலைவனமாக பாலும் தேனும் நிரம்பி வழிகிற ஒரு ஊர் உனக்கு இருக்கும், அங்கு அனைத்துமே கிடைக்கும் என்று அந்த ஒட்டகத்திலே பயணம் செய்த மனிதர் அந்த மனிதருக்கு ஒரு வாக்குறுதியை தந்துவிட்டு சென்று விட்டார். இந்த மனிதனும் உற்சாகமாக அந்த 50 மைல் தொலைவை தூரத்தை கடந்துவிட வேண்டும் என்று நடந்து செல்கிறான், சென்று கொண்டே இருக்கிறான். ஒரு 45 மைல் தூரம் கிலோமீட்டர் கடந்த உடனே அவனுக்கு இருந்த நம்பிக்கையை அவன் இழந்து விடுகிறான். இதற்கு மேல் என்னால் செல்ல முடியாது, கண்டிப்பாக நான் இங்கேயே செத்து விடுவேன், ரொம்ப தாகமாக இருக்கிறதே, தண்ணீர் கிடைக்குமா என்று சோர்வும் சுமையும் ஓடு ஒரு நிமிடம் அந்த இடத்தில அப்படியே சற்று மயக்கத்தோடு அந்த மனிதன் அமர்ந்து விடுகிறான். அமர்ந்த நிமிடத்தில வானம் இருண்டது, மேக கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்தது, மழை கொட்டியது. அந்த மழை கொட்டத் தொடங்கின உடனே ஒரு துளி தண்ணீர் அந்த மனிதன் மீது பட்ட உடனே அந்த மனிதன் மீண்டும் எழுந்தான். மிக விரைவில் அந்த 5 மைல் தூரத்தை சென்றடைந்தான். பாலும் தேனும் பொழிகிற ஒரு புண்ணிய பூமியை கண்டு மகிழ்ந்து அக்களித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து அந்த மனிதன் பயணிக்க தொடங்கினான். இது ஒரு சின்ன குட்டி கதை. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னன்னு பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையும் பல நேரங்களில நன்றாக தொடங்குகிறோம், நம்பிக்கையோடு வாழ்கிறோம், எதிர்நோக்கோடு செல்கிறோம். ஆனால் இந்த வாழ்க்கை கடந்து செல்லும் போது வருகிற சவால்கள், பிரச்சனைகள், எண்ணிலடங்கா துயரங்கள், வேதனைகள், எப்படி அந்த மனிதன் அப்படியே மயங்கி அமர்ந்து விட்டானோ அப்படிதான் நாம் நின்று விடுகிறோம். அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நம்பிக்கை இல்லாமல் போகிறோம், எதிர்நோக்கு இல்லாமல் போகிறோம். எப்படி மேக கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து மழையை கொட்டியதோ, அந்த மழையினுடைய முதல் துளி தண்ணீர் அந்த மனிதன் மீது பட்டதோ, புத்துயிர் பெற்று நடந்து பாலும் தேனும் பொழிகிற தேசத்தை அடைந்தானோ, அதுதான் நம்பிக்கை. அந்த ஒரு துளி தண்ணீர் தான் நம்பிக்கை. அந்த மேக கூட்டங்கள் தான் எதிர்நோக்கு. அந்த மேக கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து மழையை கொட்டியதே, அந்த மழை நீர் தான் நம்பிக்கையும் எதிர்நோக்கும். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையும் இந்த 2025 நாம் பல வகையான சோகங்களும் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தாலும், இதற்கு மத்தியில இதை எப்படி சமாளிப்பது, இதை எப்படி கடந்து செல்வது, எப்படி நம்பிக்கையோடு இருப்பது, எப்படி பொறுமையோடு இருப்பது, எப்படி பொறுமையும் தன்னம்பிக்கையும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வதுதான் நமக்கு இந்த எதிர்நோக்கின் திருப்பயணம் Jubilee2025 தருகிற மிகப்பெரிய சவால். துவண்டு விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள், பயணித்து கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களோடு வந்து கொண்டே இருக்கிறார், ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார் என்பதை தான் நமது திருத்தந்தை எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, hope does not disappoint என்கிற சுற்றுமடலில தெள்ளத் தெளிவாக இறை வார்த்தைகளை கோடிட்டு காட்டி, இந்த வாழ்க்கை எப்படி பாலைவனமாக இருக்கிறது, இந்த பாலைவனத்தை எப்படி கடந்து செல்வது, எப்படி சோலை வனத்திற்கு செல்வது, எப்படி பாலும் தேனும் பொழிகிற கானா தேசத்தை இஸ்ராயல் மக்கள் பாருங்க, 40 ஆண்டுகள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், எவ்வளவு அந்த பாலைவன அனுபவம் அவர்கள் எப்படி இருந்தது. ஆனால் 40 ஆண்டுகளை அவர்கள் கடந்த பின்பாக வாக்களிக்கப்பட்ட கானா தேசத்திற்குள் நுழைந்தார்களே, அதே போலதான் இது நமக்கு ஒரு திருப்பயணிகளின் கூடாரமாக, திருப்பயணத்தினுடைய பயணமாக இந்த வாழ்க்கை அமைகிறது. ஒரு முறை ஒரு மனிதர் இயேசுவோடு பேசுகிறார். இயேசுவை, நான் கடினமான மலைப்பகுதியில நடந்து செல்கிறேன், நீங்க என்னோட வரணும், நீங்க என்னோட இருந்தீங்கன்னா எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பு சகோதரர் இயேசுவோடு பேசுகிறார். ஒரு கற்பனை கதை. இயேசுவும் கண்டிப்பா அன்பு மகனே, நான் உன்னோடு வருகிறேன் என்று. அந்த பாலைவனத்தில கரடு முரடான பகுதி அடைவதற்கு முன்பாக அவர்கள் அப்படியே அந்த பயணத்தை தொடர்கிறார்கள்.
பயணத்தை இருவருமாக தொடர்கிறார்கள். அந்த மனிதன் ஒவ்வொரு முறையும் திரும்பி பார்க்கிறான். 4 பாத சுவடுகள் இருக்கிறது. அப்ப அந்த மனிதன் தன்னம்பிக்கை பெறுகிறான், இயேசு என்னோட தான் வருகிறார் அப்படி என்று. சற்று கடினமான பாலைவனத்திலே பயணிக்கிற போது 4 பாத சுவடுகள் தெரிந்த இடத்துல 2 பாத சுவடுகள் தான் தெரிகிறது. உடனே இயேசு கிட்ட அந்த மனிதன் கோபித்துக் கொள்கிறான். இயேசுவே, என்னோட வந்தீங்க, எளிமையான பகுதி, சாதாரண தரைப்பகுதியெல்லாம் பார்த்தேன் நான், 4 பாத சுவடுகள் இருந்தது, அருமையா நடந்து வந்தீங்க. ஆனா பாலைவனத்துல நடக்கிறேன், எனக்கு ரொம்ப கடினமாக இருக்கிறது. இப்ப 2 பாத சுவடுகள் தான் இருக்கிறது, என்னுடைய பாத சுவடுகள் தான் இருக்கிறது, உங்களுடைய பாத சுவடுகள் எங்கே என்று அந்த மனிதன் கேட்கிறான். இயேசு சொல்கிறார், அந்த 2 பாத சுவடுகள் உன்னுடைய பாத சுவடுகள் அல்ல, உன் பாதத்திற்கு அடியில, உன் கால்களுக்கு அடியில என்னுடைய கால்களை வைத்து உன்னை சுமந்து வருகிறேன் என்று இயேசு கூறுகிறார். மத்தேயு அதிகாரம் 7 28வது வசனத்துல வாசிக்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரு எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இந்த வாழ்க்கை ரொம்ப சிக்கலா, சுமையா, சோர்வா, வேதனையா, வருத்தமாக இருக்கிறது. மக்கள் எதிர்நோக்கி பயணிக்க முடியவில்லை. அந்த எதிர்நோக்கி பயணிக்க முடியவில்லை, எதிர்நீச்சல் அடித்து செல்கிற மீனாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்கு தான் திருத்தந்தை இந்த சுற்றுமடலில நமக்கு அழைப்பு தருகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5வது அதிகாரம் 5வது வசனத்துல திருத்தந்தை நமக்கு எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, அந்த இறை வார்த்தையை மையமாக வைத்துதான் இந்த சுற்றுமடலை எழுதுகிறார். யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்துல 9வது வசனத்துல வாசிக்கிறோம். இயேசுவே மீட்பின் கதவு, நம்பிக்கையோடு உள்ளே நுழையுங்கள். இந்த மீட்பின் கதவாக இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடையே நம்பிக்கையோடு நுழைய வேண்டும் என்று திருத்தந்தை நமக்கு அழைப்பு தருகிறார். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கிறோம். நமது எதிர்நோக்காக இயேசு அமையட்டும். இயேசு மட்டுமே நம்முடைய எதிர்நோக்காக இருக்க வேண்டும். அவரை மட்டுமே அடைய இந்த எதிர்நோக்கின் பயணம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக இயேசுவில் பிரியமானவர்கள நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். இந்த சுற்றுமடலில எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, hope டஸ் not disappoint என்கிற சுற்றுமடலில எண்ணிலடங்கா காரியங்களை நமக்கு தருகிறார். இந்த எதிர்நோக்கு எதிலிருந்து பிறக்கிறது என்று பார்க்கிற போது, எதிர்நோக்கு இருக்கிற இடத்துல அன்பு இருக்க வேண்டும். அன்பின் அடித்தளத்திலிருந்து தான் இந்த எதிர்நோக்கு நமக்கு கிடைக்கிறது.
என்பதையும் தெள்ள தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இதயத்திலிருந்து குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து வழிந்தோடிய அந்த அன்பும் இரக்கமும் எங்கு இருக்கிறதோ அங்குதான் எதிர்நோக்கு இருக்கும். எதிர்நோக்கு நமக்கு சாதாரணமாக கிடைப்பதில்லை. அன்பு இல்லை என்றால் இயேசுவின் அன்பு இல்லை, இயேசுவின் இரக்கம் இல்லை, இயேசுவின் அன்பையும் இரக்கத்தையும் நான் புரிந்து கொள்ளவில்லை, அதை அனுபவிக்கவில்லை, அதை அறிந்து கொள்ளவில்லை என்றால் நான் எதிர்நோக்கோடு பயணிக்க முடியாது. அப்ப இயேசு தருகிற அவருடைய இதயத்திலிருந்து நமக்கு தருகிற அன்பையும் இரக்கத்தையும் நான் அனுபவிக்கிற போது, அறிந்து கொள்கிற போது, அறிவிக்கிற போது மட்டும்தான் இந்த எதிர்நோக்கு எனக்கு ஒரு பயணத்தின் திருப்பயணத்தினுடைய பாதுகாப்பாக, கேடயமாக, எனக்கு தன்னம்பிக்கை தருகிற நம்பிக்கை நூற்றாக இருக்கிறது. இறுதியாக அழகாக கூறுகிறார்கள், ஏனைக்கு இருக்க வேண்டியது தும்பிக்கை, மனிதனுக்கு இருக்க வேண்டியது தன்னம்பிக்கை. கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டியது இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கையோடு நாம் எதிர்நோக்கி பயணிப்போம். இந்த தொடரில், இந்த சுற்றுமடலில் இன்னும் ஏராளமான காரியங்கள், ஏராளமான சுவாரஸ்யமான விஷயங்கள், நம்ம வாழ்க்கையை எப்படியெல்லாம் எதிர்நோக்கி பயணிக்கலாம் என்று திருத்தந்தை நமக்கு கற்றுத்தருகிறார். அதை உங்களோடு அடுத்த தொடரிலே பகிர்ந்து கொள்கிறேன். இதை பற்றி ஏதேனும் கருத்துக்கள் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் கமெண்ட் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸுக்காக நாங்கள் வெயிட் பண்றோம். தொடர்ந்து சந்திப்போம். நல்வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரேடியோ வேரித்தாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.